ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது வாழைக்காயில் ஒரு குழம்புங்க. எல்லாமே சாப்ஸு, பொரியல், பொடி மாஸ் அவ்வளோதான் செய்வோம். இந்த குழம்புங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. போனால் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பெரியவங்களுக்கு கும்பிடுற அன்னைக்கு கொஞ்சம் வாழைக்காய் போடுவோம் இந்த குழம்புல. இல்லைன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி மறுநாள் துவாதசி அன்னைக்கு வாழைக்காயில் ஏதாவது ஒன்று ரெண்டு போடுவோம், துண்டு அவியலில் போடுவோம், அவ்வளோதான். ஆனால் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ஈஸியாகவும் இருக்கும். ஆந்திரா ஸ்பெஷல், ஸ்பைசியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது இது ஆந்திரா ஸ்பெஷலுங்க. நாமளும் இந்த பிண்டி கூரம் அப்படிங்கிறது செய்வோம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த வாழைக்காய் வந்து நல்லா முத்தலாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம இப்படி தட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லா டங் டங்குன்னு சத்தம் வரணும். அது மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். இப்போ நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வாழைக்காய் கட் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வெறும் வாண்லி நான் அடுப்பில் வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து துவரம் பருப்பு நம்ம வறுத்துக்கணும். இது லேசாக மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கிட்டா போதும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 1.5 நிமிஷம் அளவுக்கு வறுத்திருப்பேன். இப்போ கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. அட் the mean time நல்லா வாசம் வருது. இப்போ நம்ம இதை கழுவிட்டு குக்கரில் வச்சிடலாம். இப்போ பாருங்க, தண்ணி வந்து நல்லா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம இதை நல்லா கொஞ்சம் கரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 3-4 சவுண்ட் வரைக்கும் வேகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாணலியில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கணும். இது வந்து நல்லா இருக்கும், ஸ்பைசியாகவும் இருக்கும், அட் the main time சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதில் கடலப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். இப்போ இது கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து துவரம் பருப்பு இந்த 200 கிராம் டம்ளர்ல 3ல் 1 பங்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்போ வந்து ஒரு 75 கிராம் வரைக்கும் வருங்க. நம்ம 75லேருந்து 80 கிராம் வரைக்கும் வரும். இப்போ இந்த கடலப்பருப்பு வறுபட ஆரம்பிக்கும் போது இப்போ பாருங்க, இந்த கடலப்பருப்பு வறுபட்டுட்டு இருக்குங்களா. இந்த டைம்ல வந்து நம்ம இதெல்லாம் இதோட சேர்த்துக்கணும். இது முக்கால்வாசி இப்போ பாருங்க, குக்கர் வந்து 4 சவுண்ட் வந்துச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கும். இப்போ பாருங்க, இந்த கடலப்பருப்பு வறுபட்டுட்டு இருக்கும்போது அரிசி, தனியா, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, ஒரு மிளகா, அதாவது இது ரெண்டுமே நம்ம செய்யறோம், சேர்த்துக்கிறோம். அதே போல மறுபடியும் தாளிக்கும் போது நம்ம கொஞ்சம் வரமிளகா, பச்சை மிளகா, கொஞ்சம் மிளகு, இதெல்லாமே நாம சேர்த்துக்கணும். அதுக்கோசம் நீங்க இதெல்லாம் மேனேஜ் பண்ணி காரம் சரி பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி. இப்போ இது வறுத்துக்கணும். இது வறுத்துக்கிட்டே இருக்கும்போது அனல் வந்து மீடியமா வச்சுட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துக்கும் போது லைட்டா தேங்காய், கொஞ்சமா தேங்காய், ரொம்ப ஒரு நல்ல டேஸ்டியான டிஃப்ரெண்டான ஒரு குழம்பா இருக்குங்க. இது வந்து ஆந்திரா ஸ்பெஷல் அப்படிங்கிறதால அவங்க வந்து பிண்டி கூரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இதுக்கு.
குவிக்காக செஞ்சுக்கலாம். ஒரு பொழுது நாட்களில் நமக்கு வாழைக்காய் குழம்புங்கிறது நம்ம ஊர்களில் கொஞ்சம் யாரும் செய்ய மாட்டாங்க, ரொம்ப ரேராக தான் நம்ம செய்வோம். ஆனால் இந்த வாழைக்காய் குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு தரம் செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா இது மாற்றா நம்ம வாழைக்காய் போடலாம், இன்னொன்று வேற எந்த வெஜிடபிள்ஸ் போடலாம் நீங்கள் யோசிப்பீங்க. எனக்கு வந்து இந்த குழம்புல வந்து வெள்ளை பூசணிக்காய், பெங்களூர் கத்திரிக்காய், அது மாதிரி சில வித்தியாசமான வெஜிடபிள்ஸ் போட்டு காலிஃப்ளவர் அதுவும் நல்லா இருக்குங்க. அது மாதிரி போட்டாலும் நல்லா இருக்கும். இது வறுபட்டு இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் தேங்காய், அதோட ஒரு கத்து கருவேப்பிலை, இதெல்லாம் நம்ம இப்போ வறுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ பாருங்க, இது வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த வாண்லிலேயே நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதோட சேர்த்துக்கலாம். நல்ல வாசனை வந்து குமு குமு குமுன்னு இருக்குங்க. துவரம் பருப்பு நம்ம வேக போட்டு வறுத்துட்டு வேக வச்சிருக்கோம். அதே போல் இது பொருட்கள் வந்து நெய்யில வறுக்கிறதால நல்லா சூப்பரான ஒரு மணமா இருக்கும். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ குக்கர்ல ஸ்டீம் இறங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்துட்டு வேக வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, பருப்பு நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இந்த பருப்போட இந்த வாழைக்காய் நாம கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடுங்க. இதை சேர்த்து ஒரு விசில் வந்தா போதுங்க. ஜாஸ்தி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழஞ்சிடும். அதனால நம்ம ஒரே ஒரு விசில் விட்டா போதும். வாழைக்காய் குழையக்கூடாது, வெந்திருக்கணும். இப்போ நான் வெயிட் போட்டுட்டே வைக்கிறேன். ஒரு சவுண்ட் வந்ததுமே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, ஒரு சவுண்ட் போதும், ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் ஸ்டீம் இறங்கினதுமே வாணலியில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு வெந்தயம், ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. அது கலர் சேஞ்ச் ஆகிற போது நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆகாமல் போட்டிங்க அப்படின்னா கசக்கும் உங்களுக்கு. அதனால அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் கடுகை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது பிகினர்ஸுக்கோசம் நான் சொல்கிறது. இப்போது கடுகு பொரியும் போது ஜீரகம் கொஞ்சம், இப்போ கடுகு பொரியும் போது ஜீரகம் இதில் சேர்த்திக்கோங்க. ஜீரகம் சேர்த்துக்கிட்டு இதில் பாருங்கள், ஒரு வரமிளகா, பச்சை மிளகா பாதி எடுத்திருக்கேன், இது ரெண்டும் சேர்த்திக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற காரம், நம்ம அந்த பச்சை மிளகாவுடைய காரமும் செக் பண்ணிக்கணும். நம்ம எப்படின்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது அந்த காரம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். குழம்புடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்க வேண்டியும். இப்போ கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு இப்போ நாம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற விழுது, இந்த விழுதை வந்து தண்ணி விட்டு நம்ம அடுப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வாண்டியில் சேர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி இதில் சேர்த்துக்கிட்டு உடனே கையோட கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம அரிசி போட்டிருக்கிறதால சில சமயம் அடி பிடிச்சாலும் அடி பிடிக்கும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளி கரைசல் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு கூட மறுபடியும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ கையோட கலந்து விடுங்க, அப்பப்போ கலந்து விடுங்க. இப்போ இது 2 கொதி வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் நாம் இந்த ரெடி பண்ணி வச்சிருக்கிற துவரம்பருப்பு வாழைக்காய் நம்ம இதில் சேர்த்துடணும். இப்போ நம்ம கலந்து இதை பார்த்துக்கணும் எப்படி வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரிமாறும்போது இது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு நூல் திக் ஆகும். இப்போ நமக்கு எப்படி வேணுமோ அதை தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது வெண்பொங்கல் கூட நல்லா இருக்குங்க. டிஃபன் வெரைட்டிஸ்க்கு, அதாவது இட்லி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கு, அதே போல் இதுக்கும் ரொம்ப வெண்பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இந்த கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி விட்டு கொஞ்சம் விடலாம் இதில். இப்போ நான் இது பாருங்கள், இது விட்டுடுறேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சப்புறம் நம்ம ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிக்கலாம். என்ன வேணுங்கிறத நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். வெந்தய எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் இருக்குங்க இது. ஏன்னா துவரம்பருப்பு வறுத்து போட்டிருக்கோம், நெய் விட்டு தாளி மற்ற பொருட்களை நம்ம வறுத்துருக்கோம். இதுலேயும் நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து தாளிக்கும் போது மிளகு 2 போடணும். நான் அதை மறந்துட்டேன். இப்போ பரவாயில்ல, ஏன்னா நம்ம இந்த காரம் எல்லாம் மேனேஜ் ஆகிடும் இல்லையா? அதனால நமக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஸ்பைசினஸ் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகு சேர்த்திக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போது இது 2 நிமிஷம் கொதிச்சிருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு பக்காவாக இருக்குது. எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, நீங்கள் அது மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த காரம் வந்து வித்தியாசமாக இருக்கும் நமக்கு. எப்படி அப்படின்னா இந்த பச்சை மிளகா, வரமிளகா, மிளகு, இதெத்தனை வெரைட்டிஸ் சேரும்போது நல்ல வித்தியாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு குழம்பு தான் பாருங்கள். நல்லா திக்காக டிஃபன் வெரைட்டிஸ்க்கு தொட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த அக்கி ரொட்டி அது மாதிரி வெரைட்டிஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஆரியங்களி செஞ்சோம் அப்படின்னா, ஆரியங்களி கம்பங்களி எல்லாம் செஞ்சோம்னா அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. முடிஞ்சிடுச்சு குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு வித்தியாசமான ஆந்திரா ஸ்பெஷல் அண்டிகாய பிண்டி கூரா கண்டிப்பாக செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இப்போ நீங்க முதல் தானே செய்றீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை பத்தி உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சாலும் நீங்க எப்படி செஞ்சிருக்காங்களா யாராவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த எண்ணம் வரும். அப்பதான் நமக்கு யாராவது செஞ்சு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாதான் அந்த டேஸ்ட் நமக்கு ஒத்து போகுமா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்ப்போம். அதனால நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா அடுத்தவங்களும் கமெண்ட் பண்ணுவாங்க. அடுத்தவங்க கமெண்ட் பண்ணும்போது அது உங்களுக்கும் யூஸ் ஆகும். நம்ம இது மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.